மகாபெரியவாச்சரணம். நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு குணம் இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நம்மால் அதிகமாக சலுகைகளை அனுபவிக்க முடியுமோ அந்த இடத்துல அதுக்கும் மேலேயே சலுகைகளை அனுபவிக்க நாம் முயற்சிப்போம். இது எல்லார்கிட்டையுமே இருக்குங்க, உங்ககிட்ட எங்ககிட்டன்னு கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த பூமியில் வசிப்பவர்கள் அனைவரிடமே இருக்கிறது, மகான்கள் துறவிகளை தவிர. எப்படி இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சரி இந்த சலுகை கொடுக்குறாங்க இல்லையா, இது ஒரு அளவுக்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். அந்த இடத்துல எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சலுகையை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள முயற்சிப்போம். மற்றவங்க செய்யும் பொழுது மட்டும் அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதுக்கு ஒரு விமர்சனம் சொல்லுவோம், இது எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு. இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லலாம். ஒருத்தர் வீட்டில் டெலிஃபோன் பில்லு ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சாம். அவர் என்ன சொன்னாராம் தன் ஒய்ஃப் கிட்ட, நான் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே எங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணுறதே கிடையாது, நான் எல்லாமே ஆஃபீஸ்லேயே ஃபோன் பண்ணி அந்த ஃபோனை யூஸ் பண்ணி ஆஃபீஸ் ஃபோனை தான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன், அங்கேயே பேச முடிச்சிடுறேன். அப்போ இங்கே யார் பேசுகிறா அப்படின்னு கேட்டுட்டு, நீ எதுவும் பேசுனியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, நானும் அதே மாதிரி தாங்க, நான் வேலை பார்க்குற ஆஃபீஸில் தான் இந்த ஃபோனை பூரா யூஸ் பண்ணி அங்கே யார் யாருக்கெல்லாம் பேசணுமோ அப்படி பேசி முடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இதுவும் முடிஞ்சிருச்சு. அப்போ வீட்டில் யார் இருக்காங்க? பையன் இருக்காரு. அப்போ பையன் எதுவும் பண்ணியிருப்பானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பையன்கிட்ட கேட்டால் அவரும் அதே தான் சொல்கிறாரு. இது எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ யார் வீட்டில் வேலை யார் இருக்காங்கன்னு பார்த்தா வீட்டில் வேலை செய்கிற அம்மா இருக்காங்க. அப்போ அந்த வேலை செய்கிற அம்மா ஒரு வேலை எடுத்து ஃபோன் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். சரின்னு சொல்லிட்டு வேலைக்காரியை கூப்பிடுறாங்க. அந்த அம்மாட்ட கூப்பிட்டு, ஏம்மா நீங்கள் வந்து நாங்கள் இல்லாதப்ப எங்கள் ஃபோன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை நாங்கள் இருக்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஏய்யா இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்க ஃபோனை வச்சுக்கிட்டே எல்லாருக்குமே பேசி முடிச்சிடுறேன்னு சொன்னீங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அவங்களும் அதே தான் சொன்னாங்க. உங்கள் பையனும் அதே தான் சொன்னார். நானும் அதே தாங்கய்யா பண்ணுறேன், நானும் எங்கள் ஆஃபீஸ்லேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுறேங்க, எதுக்கு போய் நான் என் ஃபோனை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சாங்க. அப்போ இப்போ தெரியுதா, இந்த சலுகைகள் அப்படிங்கிறத வந்து நாம் அனுபவிக்கும் பொழுது அது நமக்கு சுகமாக இருக்கிறது. அதே சலுகைகளை மற்றவர்கள் நம்மிடம் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கும் பொழுது அது நமக்கு கோபமாக மாறுகிறது. சரியா? அப்ப எப்பவுமே சலுகைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு தேவை கிடையாது இல்லையா? எல்லோருக்குமே அவரவர் வேலைகளை அவரவர் நேரத்தில் செய்து கொண்டே வந்தால் இந்த சலுகைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த அகராதியில் அந்த வார்த்தையே ஒரு வர தேவையே கிடையாது இல்லையா? எல்லோருக்குமே கடமை, வேலை செய்வது அப்படிங்கிறது எல்லோருடைய கடமை. அதே மாதிரி சிக்கனமாக இருக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். ஆனால் அதுக்காக அந்த சிக்கனமாக இருக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு இந்த சிக்கனத்தை நம்ம பண்றேன்னு சொல்லிட்டு எங்க போய் நம்ம அந்த வேணான்னு நினைச்சு அந்த இடத்துல போய் நிறைய செஞ்சுட்டு வந்துடுறோம். அங்க அவங்களுக்கு செலவு வச்சுட்டு வந்துடுறோம். அப்ப அது சிக்கன கணக்குல சேருமா அப்படின்னா சேராது. அப்ப அந்த சிக்கனம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாமும் சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கணும். அதே போல நாம் வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, நாம் இருக்கும் வீடாக இருந்தாலும் சரி, நாம் வேலை செய்யக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நமக்கு தொடர்பே இல்லாத இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் நாம் அந்த சலுகையை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கவே வேண்டாம். இது ஒரு நல்ல பழக்கம். இதை மட்டும் நம்ம வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துலையுமே இந்த இலவசம் அப்படிங்கிற இந்த வார்த்தையே இல்லாமல் போயிருங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏதாச்சும் வாங்க போனா எதற்கு இலவசம் இருக்கிறதோ அந்த பொருளை தான் நம்ம வாங்குறோம். அது வேணுமோ வேணாமோ, அளவு அதிகமோ குறைவோ அது நம்ம பார்க்கறது கிடையாது. இலவசம் அப்படிங்கிற அப்ப அந்த சலுகை ஒரு விஷயம் இருப்பதால் தான் இன்னும் நாம் ஏமாறி கொண்டிருக்கிறோம். நம்மையும் மற்றவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஏமாற்றமாகட்டும் ஏமாற்றுவதாகட்டும் இந்த இரண்டுமே எதை சார்ந்திருக்கிறது என்றால் அந்த சலுகைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. அப்ப அந்த ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக நம் வாழ்க்கை இன்னும் மேலே உயரும். மகா பெரியவா சரணம்.